Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான நமது பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டுங்க. மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. அப்படி வாழ்ந்தீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்று நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. பெருமாள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். எனவே மாலை நேரத்தில் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் அதை கடைபிடிக்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியில் கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நான்காம் இடத்தில் சனி மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ஆறாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு மற்றும் சந்திர பகவான் இணைந்து காணப்படுவதால் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் குடும்ப வாழ்க்கை வேற லெவல்ல இருக்குங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் இன்றைய நாளை கொண்டாடுவீங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் நல்ல ஒரு சந்தோஷம் பெருகும் நாளாக அமையுங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்தாலும் சரி, அதை உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும் நண்பர்களே. குடும்பம் ரொம்ப ரொம்ப அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் குடும்பம் சம்பந்தமாக விஷயங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால மிக மிக சிறப்பான ஒரு நாளாக ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் யார்கிட்ட நீங்க பேசினாலும் சரி, நீங்கள் ஒன்றாக சுதந்திரமாக கலந்து பேசி நீங்கள் எந்த விதமான முடிவும் எடுக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பேசும்போது சரளமாகவும் சுதந்திரமாகவும் பேசுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே.
இன்றைய தினம் வீட்டில் ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சியின் வைப்ரேஷன்கள் உங்கள் குழந்தைகளும் பெறுவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் திடீர்னு சில பண வரவுகள் உங்களுக்கு வரலாம். அதனால உங்களது உடல்நல செலவுகளை நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏன்னா உங்க குழந்தைகள் அவர்களால் முடிந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தத்தை எந்தெந்த காரியங்கள் மூலமாக செய்ய முடியுமோ அந்த எல்லா காரியங்களையும் செய்து உங்களை இன்றைய தினம் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது காதல் எண்ணம் வந்து பரவுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்குள்ளே வைத்திருந்த காதல் வாழ்க்கையை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் காதலிக்கும் இயல்புள்ள இரு மனமும் ஒற்றுமையாக இன்றைய தினம் இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலருடன் நேரத்தை செலவிடுவது நல்ல பாண்டிங்கை ஏற்படுத்திக் கொள்ள உங்களுக்கு ஒரு நல்ல உதவியை செய்யும் நண்பர்களே. எனவே இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் காதலருடன் அதிக நேரம் இருக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் கடந்த பல நாட்களாக நீங்கள் வேலை அதிகமாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் அது உங்களுக்கு குறைந்து மன நிம்மதி மற்றும் இனிமையை தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது பணிச்சுமை குறையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பிசினஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். வியாபாரிகள் முகத்தில் அனைத்து விதமான சந்தோஷமும் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும் நண்பர்களே. தகவல் தொடர்பு தொடர்பான விஷயங்களை நீங்க கொஞ்சம் தவறான புரிதல் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி நீங்க அதை கவனமா கையாண்டுட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளா, ஒரு அருமையான ஒரு நாளா உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்கள் உங்களது இயல்பான பழைய இனிமையான அனுபவங்களை நீங்கள் மீண்டும் அசை போட்டு இன்பமாக உங்களது மாலை பொழுதை நீங்கள் கழிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களது பிரச்சனைகள் மற்றும் உங்களது இன்பமான பழைய நிகழ்வுகளை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிட்டு நீங்க இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்க இணைந்திருக்கீங்களா அப்படின்றத நீங்க பார்க்கணும். ஏன்னா அப்பதான் புதிய வீடியோக்களை நம்ம தினசரி அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா தகவல் வந்துகிட்டே இருக்கும். உங்க மொபைல் தேடி நமது பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டுதலாக, நல்ல ஒரு நண்பனாக கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த நாளைய பிளானை வந்து சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தரும் என்பதால் நமது வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம தினசரி பார்க்கறதுக்காகவும் நீங்க தினசரி பிளான் வந்து நீங்க ஏற்படுத்திக்கிறதுக்காகவும் நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அனைத்து விதமான ராசி பலன்களும் அதில் இருக்கு. ஸோ நீங்க எந்த ராசிக்காரர்களை ஃப்ரெண்டுக்கு வேணா உங்க இந்த நம்ம இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணலாம். அவங்களுடைய ராசிகளை அவங்க கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினத்துல இன்னும் சிறப்பானதை மாத்துறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரவுன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இருக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்காதீங்க. மனதிற்கு என்னென்ன விஷயங்கள் மகிழ்ச்சி தரணுமோ அந்த மாதிரி நிறைய செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உற்சாகமாக ஒரு ஆனந்தமாக நீங்க இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் கூட நீங்க கலந்துக்குவீங்க குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல திருப்தி இருக்குங்க. எப்படியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருப்தி இருந்தா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்க மனசுல வந்து ஒரு அமைதி ஏற்படும் என்பதால் திருப்தி நிறைந்த நாளாக இன்றைய தினம் இருக்குதுங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் டேவா இன்னைக்கு அமையுது. அதன் மூலமாக குறிப்பா உங்க நண்பர்கள் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய அந்த உதவியானது உங்க மன திருப்தியை மேலும் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. பெற்றோர்கள் கூட உங்களுக்கு உங்கள் காரியங்களை ஒத்துழைப்பு தருவாங்க என்பதால் பெற்றோர்கள் மூலமாகவும் உங்களுக்கு அதிகமான மன நிம்மதி பெருகும். எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வட்டாரமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத சில பண வரவுகள் கிடைக்குங்க. ஸோ உங்களது உடனடி செலவுகளை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த எதிர்பாராத பண வரவுகள் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் என்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. நீங்களே யோசிச்சிருக்க மாட்டீங்க, இந்த பாக்கியெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப நாளா பெண்டிங்ல ஒரு அவுட்ஸ்டாண்டிங் லிஸ்ட்ல வச்சிருப்பீங்க. ஆனா அந்த மாதிரி லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பணம் இன்றைக்கு உங்க கைக்கு வந்து உங்களை பரவசப்படுத்தும். எனவே எதிர்பாராத தனவரவு கிடைக்குங்க உங்களுக்கு. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய எண்ணங்களை நீங்க புரிஞ்சு நடந்துக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையர் மனசுல என்ன நினைக்கிறாரு, அவருக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க புரிஞ்சு நடந்துக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பது நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஆனா யாருமே லைக் பட்டன் அழுத்துறது இல்ல. நீங்க எத்தனை பேர் லைக் பட்டன் அழுத்துறீங்கிறத வச்சு தான் நமக்கு இந்த வீடியோ வந்து எத்தனை பேருக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நான் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் நீங்க லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக தான் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டும் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ பார்த்து அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வேலை துலாம் ராசி கலந்த இல்லைங்க, துலாம் ராசியில எனக்கு யாரும் ஃப்ரெண்ட் இல்லைங்க நீங்க நினைச்சீங்கன்னா கூட நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அனைத்து ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்க நண்பருடைய ராசி பலன்களை அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமா உங்க நண்பர்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டா கூட டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றவர்களுடைய ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்க கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேங்கிறதுனால அனைவருமே உங்க கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களா நீங்க இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி தினசரி நமது வீடியோ உங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்களை தரும் என்பதை நாளை தின வீடியோவில் நான் பதிவிடுகிறேன் நண்பர்களே உங்களுக்கு. So thank you friends, have a wonderful day.